அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதினொன்று, புணர்ச்சி மகிழ்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எட்டு. வீழும் இருவர்க்கு இனிதே வலியிடை போழப்படா முயக்கு. வீழும் இருவர்க்கு இனிதே வலியிடை போழப்படா முயக்கு. இடையில் காற்று சென்று பிரிக்க முடியாதபடி இறுக்கமாக கட்டித் தழுவுதல் காதலர்க்கு இன்பம் தரும். இடையில் காற்று சென்று பிரிக்க முடியாதபடி இறுக்கமாக கட்டித் தழுவுதல் காதலர்க்கு இன்பம் தரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.